ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பாத்ரூம் க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். ஒரு டாய்லெட்டுங்க. இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா ரொம்ப கரையாக இருந்தது. சுற்றி பக்கம் ரொம்ப பார்க்கவே ஒரு கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி இருக்கே பாத்ரூம், இதை எப்படி க்ளீனிங் பண்ணி எடுத்துகிட்டு வருவோன்னு. அதுக்கப்புறமா நாங்கள் இந்த மாதிரி ஒரு டிப் யூஸ் பண்ணியிருந்தோம். நல்லா க்ளீனாக இருந்தது எங்களுக்கு. இந்த பேஸ்ட் வந்து டாபரா பேஸ்ட்டுங்க, இது எடுத்தது நாங்கள். இதில் வந்து கொஞ்சம் நல்லாவே எடுத்துக்கிட்டேன். பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். தண்ணி கொஞ்சம் அரை சொம்பு மாதிரி தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் இந்த பேஸ்ட்டு நல்லாவே ஊற்றிட்டேங்க. ஊற்றின அப்புறமா நல்லா வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் ஃபுல்லாக. ஏன்னா வாட்ரு ஆகணும் இல்லையா, அந்த டாய்லெட்டில் ஊற்றணுன்னா இது கொஞ்சம் பத்தாது. நிறையவே எடுத்து நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து டோமக்ஸ் இது எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லி டைப்பாக இருக்குது. நம்ம சாதாரண தண்ணி போல் இல்லை இந்த டோமக்ஸ். இது இது பார்த்திங்கன்னா ஜெல்லி டைப்பாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் எடுத்தாவே நிறைய வரும், அந்த மாதிரி இருக்குங்க. நான் நல்லா வந்து திக்காக எடுத்துக்கிட்டேன் இந்த தண்ணியை. நான் நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா இது மேலே வந்து கம்ப்ளீட்டாக ஊற்றிட்டேன். நாங்கள் ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் நான் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா அது மேலே வந்து ஷீட்டெல்லாம் மேலே வந்து நல்லா கம்ப்ளீட்டாக நாங்கள் ப்ரெஷ் போட்டு நல்லா தேய் தேய் தேய்ச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக இருந்தது. அப்புறம் திறந்து பார்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கரையாக இருந்தது. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் போட்டு நல்லா ஒரு தேய் தேய் தேய்ச்சிட்டோம் நாங்கள். தேய்ச்சி அப்புறமா வந்து பக்காவாக க்ளீனாக தண்ணி ஊற்றின அப்புறமா பார்த்திங்கன்னா அது நல்லா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுமோ இந்த தண்ணி டேங்க்குக்கிட்டெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பின்னாடி சைடெல்லாம் வந்து பைப்பெல்லாம் ரொம்ப இதாக இருந்தது. ரொம்ப நல்லா க்ளியர் ஆகிடுச்சிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒரு குடுத்தனம் வீட்டில் இருந்தோம். கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் நாங்கள் இருந்தோம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃபேமிலி இருந்தாங்க. அஞ்சு ஃபேமிலி வந்து வாரத்துக்கு ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம்னு சொல்லி ஒரு ஒரு ஃபேமிலி வந்து கழுக சொல்லியிருந்தாங்க ஓனர்ஸுங்க. அப்படி தான் நாங்கள் அந்த வீட்டில் வந்து நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு வேலை சமயம் கரெக்டாக போகும் போகிற டைமில் வந்து பாத்ரூமில் கழுகணும், இந்த டைமில் தான் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரூல்ஸ் எல்லாம் இருந்தது எங்களுக்கு. அஞ்சு மணிக்கு மேலே துணியெல்லாம் வெளியில் காயப்படக்கூடாது, அதெல்லாம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம்க்குனா ரொம்ப ஹாப்பி. Thank you for வாட்சிங்.